வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 14/7/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 13/7/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். நம்மளுக்கு Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. நம்மளுக்கு இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 858. இந்த 858க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு மிஸ் ஆயிருக்கு இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா 375. இந்த 375க்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு இதுலேயும். அடுத்து பார்த்தீங்கன்னா 320. இந்த 320க்கு பார்த்தீங்கன்னா 20 கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து 702 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. 3ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் போர்டு வந்து அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு. 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வந்து வெற்றி கொடுத்துருக்கு. சரி, அடுத்து பாருங்கள் 14/7/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 25, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 83, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 94. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 2 8 2 3 2 4 5 8 5 3 8 4. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 2 8 5 8. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 8 9 2 8 4 2 3 9 2 3 4 5 8 9 5 3 4. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 2 8 9 5 8 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3 8 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 0. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 7 2 7 5 7 6 8 2 8 6 2 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 7 2 8 2. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 2 6 7 2 0 7 5 6 7 5 0 8 2 6 8 5 0. ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 7 2 6 8 2 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8 7 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்றா ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 8 2 8 9 8 3 1 2 1 9 1 3. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 5 8 2. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 2 3 8 2 5 8 9 3 8 9 5 1 2 3 1 9 5. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 8 2 3 1 9 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 9 2 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் 3 சோகம் சேர்த்து வரதுக்கான வாய்ப்பு இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 8 8 3 3 2 2 9 9 அப்படின்னு 3 சோகம் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.